அனைவருக்கும் வணக்கம். சிவனே நவகிரகங்கள் என்ற ஒரு புதிய தலைப்பில் எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் முதலில் மூலவரை தரிசித்து அம்பாளை தரிசித்த பிறகே நவகிரக வழிபாட்டை செய்ய வேண்டும். நேரடியாக நவகிரகங்களை மட்டும் வழிபட்டு விட்டு வந்துவிடக்கூடாது. நவகிரகங்களுக்கெல்லாம் தலைவன் சிவபெருமான் என்றும், சிவபெருமானை வழிபட்டால் நவகிரக தோஷம் நீங்கும் என்றும் திருஞான சம்பந்தர் தான் இயற்றியுள்ள கோளாறு பதிகத்தில் பாடியுள்ளார். கோள்கள் எல்லாவற்றையும் சிவபெருமானுடைய திருவுருவமாகவே அவர் கண்டார். எனவே சிவபெருமானை இடையறாது நினைக்க வேண்டும், வணங்க வேண்டும். அதனால் கோள்களின் தாக்கத்திலிருந்து தப்பிக்கலாம். கிபி 10ஆம் நூற்றாண்டில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலில் ஒரே கல்லில் நவகிரக சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இது இரண்டு பக்கங்களிலும் சக்கரங்களுடன் கூடிய தேரின் அமைப்பில் 7 குதிரைகள் இழுத்துச் செல்வது போன்றுள்ளது. இதுதான் தமிழகத்தில் தோன்றிய முதல் நவகிரக பிரதிஷ்டையாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். நவகிரகங்கள் சிவபெருமானுக்கு கட்டுப்பட்டவை. எனவே முதலில் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்ட பிறகே கடைசியாக நவகிரகங்களை வணங்க வேண்டும். கிரகங்கள் 9 ஆகும். எனவே தான் நவகிரகங்கள் எனப்படுகின்றன. இவை சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன் என்ற குரு, வெள்ளி என்ற சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகியவை. இவற்றின் ராகு கேது ஆகிய இரண்டு நிழல்கோள்கள். நவகிரகங்களை வழிபடுவதுடன் அவற்றுக்குரிய அதி தேவதைகளை தவறாமல் வழிபட வேண்டும். அப்போதுதான் பூரண பலன் கிடைக்கும். உதாரணமாக கூறினால், சூரியனை வழிபடுவதோடு அதற்குரிய அதிதேவதையான ருத்ரனை வணங்க வேண்டும். சந்திரனை வழிபடுவதோடு பார்வதி தேவியும் வணங்க வேண்டும். அங்ககாரனை வழிபடுவதோடு முருகப்பெருமானை வணங்க வேண்டும். இதுபோல் மற்ற கிரகங்களும் வழிபட வேண்டும்.
ஒவ்வொரு தசா புத்தி காலங்கள் வரும்பொழுது கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள நவகிரகங்களை வழிபட்டு சிவனையும் வழிபட ராகு கேது தோஷம், சனி தோஷம் மட்டுமல்லாமல் எவ்வித தோஷங்களையும் போக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் நமசிவாயமே. எவ்வித மந்திரமும் ஜபிக்க தேவையில்லை. உங்கள் மனதார ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, சிவாய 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 நம சிவாய என்று சொல்லிக்கொண்டிருந்தாலே போதும், உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் பொடிப்பொடியாக்கிவிடும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி.